ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vijay ramesh. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஓன் வாய்ஸ் வீடியோ சந்திக்கிறது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. இப்போ எதுக்காக இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ அப்படின்னா, கமெண்ட்ஸ்ல வந்து ஒரு நபர் கேட்டிருந்தாரு, ப்ரோ எப்படி ப்ரோ உங்களோட பேட் கமெண்ட்ஸ்லாம் நீங்க தாங்கிக்கிறீங்க, உங்களோட மனசு என்ன ப்ரோ கல்லா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களோட ஹேட்டர்ஸ் ஏன் பதிலடி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, உங்களை பற்றி எவ்வளோ ஆபாசம் பேசுறாங்க, உங்களை உருவக்கேலி பண்றாங்க, உங்க ஃபேமிலியை பற்றி பேசுறாங்க, ஏன் ப்ரோ நீங்க எப்படி இருக்கீங்க, என்னதான் ஆச்சு ப்ரோ உங்களுக்கு, உண்மையில உங்களுக்கு சூடு சொர்ணம் வெக்கம் மானம் ரோசம் ஏதாவது இருக்கான்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்காக தான் இந்த ரீப்ளே வீடியோ. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சரியா. என் லைஃப்ல துரோகம் ஏமாற்றம் இந்த ரெண்டு தான் இன்னைக்கு எனக்கு இந்த ஒரு இடத்த கொண்டு வந்திருக்கு. அப்படி என்னடா நீ பெரிய மினிஸ்டர் ஆகிட்டியா இல்லை எம்எல்ஏ ஆகிட்டியா அப்படி இப்படிலாம் கேட்க வேண்டாம். என்னோட துறையில, அதாவது நான் எதை நினைச்சு ஆசைப்பட்டனோ அந்த துறையில நான் வந்து இப்போ வின் பண்ணிருக்கேன். நான் வின் பண்ணிட்டேன். ஏன்னா நான் ஆரம்ப காலத்தில் பண்ணும்போதெல்லாம் எனக்கு வந்து அசிங்கம், அவமானம், நான் கேலி பண்றது, ஏன்னா என்னடா மூஞ்சி, இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இதெல்லாம் ஒரு மூக்கா, இதெல்லாம் ஒரு பல்லா, அந்த அளவுக்கு எனக்கு கேவலப்படுத்தினாங்க. ஸோ இன்னைக்கு வந்து 8 மாசத்துல 5 மாசம் நான் யூடியூப்ல இன்கம் எடுத்துட்டேன். இது 6வது மாசம் இன்கம் வரப்போகுது. 3 சேனல்ல இன்டர்வியூ முடிச்சாச்சு. இன்னும் 8 சேனல் நம்ம இன்டர்வியூ போக வேண்டியிருக்கு. இது மட்டும் இல்லாம யார்கிட்டையும் சொல்லாத விஷயத்தை, என்னோட அம்மா கிட்ட கூட நான் சொல்லாத விஷயத்த, அண்ணன் தம்பி கிட்ட கூட சொல்லாத விஷயத்த என்னோட ஃபாலோவர்ஸ், சாரி என்னோட சப்ஸ்கிரைபரான உங்ககிட்ட நான் சொல்றேன். இன்னும் 3 மாசத்துல நம்ம வந்து சினிமாக்குள்ள வரப்போறோம் சரியா. பெரிய திரையை நீங்க பார்க்க போறீங்க. ஸோ அது நடக்குது நடக்கல அது ரெண்டாவது, பட் நடக்கிற வரைக்கும், அது கிடைக்கிற வரைக்கும் நான் போராடுவேன். ஏன்னா நான் நினைச்சு பார்க்குறேன், அங்கே வந்து இந்த யூடியூப் இன்கம் வரும், சப்ஸ்கிரைபர் வருவீங்க, என்ன ஃபாலோவர்ஸ் வருவீங்க, இன்ஸ்டாகிராம் 50K reach பண்ணிட்டோம், யூடியூப் வந்து 1.5 லட்சம் பேர் வந்துட்டோம், வரப்போகிறோம். ஸோ இது எல்லாமே உங்களோட சப்போர்ட் தான், உங்களோட சப்போர்ட் தான் முழுக்க முழுக்க. ஸோ முக்கியமான சப்போர்ட்ல ஒரு பகுதி ஹேட்டர்ஸ்க்கு இருக்குது. ஏன்னா அவங்க இல்லை அப்படின்னா என்னோட வீடியோ வந்து ட்ரெண்டிங் ஆயிருக்காது, என்னோட வீடியோ வந்து ட்ரோல் ஆயிருக்காது. அப்படி இருந்தால் ட்ரெண்டிங்காக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம், நிறைய பேர் எனக்கு தெரியும், என்னை பற்றி தெரியாமே இருக்கலாம். ஸோ அவங்க எல்லாரும் எனக்கு தெரியல அப்படின்னா மறக்காம RBD Ramesh YouTube channel, Instagram, Moj, Facebook அப்படின்னு எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயும் நான் இருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். என்னோட உழைப்பு எவ்வளோ இருந்திருக்கு, என்னோட முகத்தோற்றம் எப்படி இருந்திருக்கும், ஸோ அதுக்காக என்ன நான் எவ்வளோ வருத்திக்கிட்டேன் அப்படிங்கிற விஷயம் நிறைய இருக்கும். இது நான் கண்டிப்பாக ஒரு எமோஷ்னலாக பேச தான் வந்தேன். கேட்டீங்களா, சூடு சொர்ண வெக்கம் மானம் ரோசம் ஏதாவது ஒன்று இருக்கான்னு சொல்லி கேட்டீங்களா? ஸோ இதெல்லாம் இருந்து என்ன பண்ண போறோம்? இருந்தால் மட்டும் நீ என்னை மதிச்சிருவியா? எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் அப்படியே செல்யூட் அடிச்சிருவியா? இல்லை இல்லை, நான் வாழ்ந்தாலும் நீ பேச தான் போகிறேன், நான் வீழ்ந்தாலும் நீ பேச தான் போகிறேன். ஸோ நான் வீழ்ந்துட்டாவே இருக்கட்டும் உங்களை பொறுத்த வரைக்கும். பட் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நான் ஹாப்பியாக இருக்கேன், நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். என்னோட லைஃப்பில் நான் பட்ட அசிங்கமாக இருக்கும், அவமானமாக இருக்கும், அதெல்லாம் தாண்டி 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 மீச்சு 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 போட்டு தான் நீங்கள் மேலே வந்து நிற்கிறேன்.
வா, இப்போ இதுக்கு கூட வருவாங்க, எதை கமெண்ட்ஸ் பண்ண, பேட் கமெண்ட்ஸ் பண்ண வந்துருவீங்க. வாங்க வாங்க, கண்டிப்பாக வெயிட்டிங் தான் இருக்கேன், கண்டிப்பாக வாங்க. எனக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ நான் கஷ்டப்பட்டிருக்கேன், நான் உழைச்சிருக்கேன், என்னோட நேரத்தை செலவழிச்சிருக்கேன், செலவழிச்சு இந்த ஒரு இடத்த நான் பிடிச்சிருக்கேன். சரியா? எவனையும் நான் காலை வாரி நான் மேலே வரல, எவனையும் நான் அவதூறாக பேசி நான் மேலெல்லாம் வரல. முழுக்க முழுக்க என்னதான் நிறைய பேர் பேசியிருக்காங்க, ஸோ அவ்வளோயும் இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டுக்கிட்டு என்னோட நோக்கம் ஒரு இடத்த நான் பிடிக்கணும். ரமேஷ் அப்படின்னா யாரு, RVD Ramesh அப்படின்னா யாரு அப்படிங்கிற விஷயத்த வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும்னு நினைச்சேன், கொண்டு வந்துட்டேன்னு தோணும். இல்லை அதுவும் உங்களுக்கு பொறுக்கலை அப்படின்னா உங்களால் முடிஞ்சதெல்லாம் நீங்கள் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியும். நம்மளை ஹேட்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க வேறு யாரும் இல்லை, என்னுடைய கூட இருக்க என்னோட நண்பனாக தான் இருப்பான். அவன் முகத்தை வச்சு பண்ணாமல் ஃபேக் ஐடி மூலமாக என்னை வந்து பேட் கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருப்பான். எல்லாம் எனக்கு தெரிஞ்சவன், என்னோட பக்கத்து வீடாக தான் இருப்பான், என் ஊர்க்காரன் தான் இருப்பான், இந்த ஸ்கூல் ஃப்ரெண்டாக இருப்பான், காலேஜ் ஃப்ரெண்டாக இருப்பான், என் கூட ஒர்க் பண்ணவனாக இருப்பான். தவிர முகம் தெரியாத எவனும் என்ன பேச மாட்டான், எனக்கு நல்லாவே தெரியும். முகம் தெரிஞ்சவன் தான் என்னை ஸ்ட்ரைட்டாக பேச முடியாமல் மறைமுகமாக ஒரு ஃபேக் ஐடி வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. தேங்க்யூடா, thank you. முதல்ல நினச்சி எனக்கு அப்படியே பூரிப்படைகிறேன். ஏன்னா இன்னைக்கு நான் அதை பேசுகிறேன்னு வச்சுக்கேன், அப்போ வந்து இவன் இப்படித்தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுமாதிரி டேய் உங்களால் வராது, ஏன்னா கார்த்திகை சீயக்கா போட்டு 8 வருஷமாக குளிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதிலே புரிஞ்சுக்கணும், இதை கூட முடியாதுன்னு நான் சொல்ல முடியும். சரியா? நான் யாரோட லைஃப்லையும் போகலை, நான் எவன் லைஃப்பையும் கெடுக்கலை, நான் உண்டு, என் வேலை உண்டு, என் ரூட் உண்டுன்னு தலைவர் சொன்ன மாதிரி போய்கிட்டே இருக்கேன். ஸோ நான் வந்து என்னோட வேலையில நான் முழுக்க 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 ஈடுபாடு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும், இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும், இந்த உடம்புல ஃபோர்ஸ் இருக்கிற வரைக்கும் நான் ஓடிக்கிட்டே தான் இருப்பேன். எத்தனை வாட்டி பேட் கமெண்ட்ஸ் பண்ணுவேன், பண்ணிட்டு போ, எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு. பண்ணிக்கிட்டே இருப்பியா, பண்ணிக்கிட்டே இரு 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 இரு, நானும் தட்டி விட்டுக்கிட்டே இருப்பேன். முடிஞ்சு போனால் thank you, மிஞ்சி போனால் சேம் டு you. இதுதான் என்னோட ரெஸ்பான்ஸ். நான் யாரையும் திட்டுறதுக்காக வரல, யாரோட மனசையும் காயப்படுத்துறதுக்காக வரல. சரியா? காயப்படுத்துற மாதிரி என்னோட ரீல்ஸோ என்னோட போஸ்ட் என்னோட பேச்சை உங்களை காயப்படுத்திருந்து அப்படின்னா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. சரியா? நான் அதுக்காக வரல. எனக்கு ஒரு லட்சியம் இருக்குது, எனக்குன்னு ஒரு பாதை இருக்குது, நான் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கேன். சரியா? நான் வந்து கேரளாவில் ஒரு டெக்ஸ்டைலில் சூப்பர்வைசராக இருக்கிறேன், ஏற்கனவே நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கேன். ஸோ அதை தான் இங்கேயும் சொல்கிறேன். நான் சூப்பர்வைசராக இருக்கிறேன், நான் நல்லா ஒர்க் பண்ணுறேன், நல்லா உழைக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சரியா? முன்னாடியாவது கொஞ்சம் கடன் பிரச்சனை அப்படி உள்ள இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் தாண்டி வந்து தான் நம்ம சந்தோஷமாக இருக்கேன். சரியா? எனக்கு இன்னும் ஒரு 3 மந்த்ஸ் 4 மந்த்ஸ் எனக்கு கல்யாணம் ஆக போகுது. அது மேபி ஒரு 6 மந்த்தாக கூட ஆகலாம், கல்யாணம் ஆக போகுது. ஸோ என்னோட லைஃப் நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். நான் யாரோ லைஃப்பில் தலையிட வரல, நான் யாரை பற்றியும் பேசக்காக வரல, யாரையும் புண்படுத்துறதுக்காக வரல. என்னோட வேலை, என்னோட ஹாப்பி தான். என்னோட வேலையே சொன்னால் என்னோட ஹாப்பி தான். அந்த ஹாப்பியை தேடி தான் ஓடிக்கிட்டே இருக்கேன். இதுதான் ஹாப்பி, இதுதான் ஹாப்பி, இங்கே இருக்கும்போது ஹாப்பி, அங்கே இருக்கும்போது ஹாப்பி, இங்கே இருக்கும்போது சந்தோஷமா, அப்படி அப்படின்னு ஓடிக்கிட்டு தான் இருக்கேன். சரியா? இன்னும் ஓடுவேன், ஓடிக்கிட்டே இருப்பேன். இதனால் உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை சொல்லு? நான் இன்றைக்குமே பேசக்கூடாதுன்னு தான் மனசு. இன்றைக்கும் பேசலை அப்படின்னா இவன் இப்படித்தான், இவன் ஒரு பைத்தியம் சொல்லுவீங்களே, சைக்கோ இருந்துட்டு போகிற பைத்தியம் சைக்கோ. ஏன்னா இந்த பொய்யான உலகத்துல பைத்தியமா சைக்கோவா இருந்தா மட்டும்தான் வாழ முடியும், நல்லவனா இருந்தா வாழ முடியாது. அனுபவத்துல சொல்றேன், நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற கொஞ்சம் பேருக்கு நான் சொல்றேன், கேட்டா கேளுங்க. எவனுக்குமே நல்லது செய்யாத, நல்லது பண்ணுன்னு வச்சுக்கேன், உனக்கு கெட்டதுல தான் முடியும். கண்டிப்பா சொல்றேன், நல்லது பண்ணா கெட்டதுல தான் முடியும். ஆக உலகத்துல எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க, எல்லாரும் இப்படி இருக்க மாட்டாங்க, அவன் நல்லவன் இவன் கெட்டவனா பார்த்தா பழக முடியும்னு சொல்லுவான். பழகு, அவன் எதுக்காக உன்ட்ட பழகுறான்னு தெளிவா பாரு. அவன் எதுக்காக உன்னை பார்க்கறான், எதுக்காக உன்னை பேசுறான், எதுக்காக உன் கூடவே இருக்கிறான். நான் சொல்றேன், முகம் தெரியாத உனக்கு எவனுமே எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. முகம் தெரிஞ்சவன் தான் உன் மூஞ்சி முன்னாடி பேசாம முதுகுக்கு பின்னாடி பேசிக்கிட்டு இருப்பான். அவனை கண்டுபிடி, அவனை கண்டுபிடிச்சா லைஃப்ல நீ அவனை கீழே மிதிச்சு போட்டு நீ மேலே போய்கிட்டே இரு. சரியா? இதுதான் என்னோட லைஃப்ல நான் பண்ணேன். பார்க்க என்னோட என்ன இவன் இந்த அளவுக்கு பேசுறேன்னா ஃப்ரெண்டாக பாதிக்கப்பட்டிருப்பானோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிறாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. என் லைஃப்ல சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஸ்கூல் படிக்கிற காலத்தில், அதாவது பேபி கிளாஸ்லேருந்து கை சூப்புற வயசுல இருந்து எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான் அப்படின்னா என்னோட ஃப்ரெண்ட் அருண்குமார் தான். ஸோ அவனோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப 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 இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் ஒர்க் பண்ணுற இடம் கேரளாவுக்கு அங்கே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, என்னோட ஸ்ட்ரீட்டில் என்னோட தெருவில் உள்ள ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு இருந்துச்சு, இல்லாமலாம் கிடையாது. பட் சப்போர்ட் இருந்தாலுமே ஒரு பக்கம் வந்து என்னடா இவன் பைத்தியமாக வீடியோ பண்ணிட்டு இருக்கான், இவன் கூட எங்கே வெளியே போகக்கூடாதா, இவன் கூடவே சுத்தக்கூடாதா, இவன் கிறுக்கண்டா, இல்லை எனக்கு இதை பிடிச்சிருக்கு அதை நான் பண்ணுன்னா சொல்ல அது அவங்களுக்கு தப்பாக தெரியுது. அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. அதுக்காக அவங்களையும் வெறுக்கலை. ஸோ அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறத நானும் இதையும் விடலை. ஏன்னா எனக்கு சந்தோஷம் கொடுக்கும். அவனுக்கு பிடிக்கலை அப்படிங்கிறதுக்காக எனக்கு சந்தோஷம் கொடுக்குற விஷயத்த நான் விட முடியாது. ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாரையும் காயப்படுத்துறதுக்கோ கஷ்டப்படுத்துறதுக்கோ புண்படுத்துறதுக்கோ நாங்கள் வரல. என்னோட வேலை, என்னோட ஹாப்பினஸ், அதை தேடி தான் போய்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இதில் தான் ஹாப்பி இருக்குது, நான் இதில் தான் போய்கிட்டு இருப்பேன். அதுலேருந்து நான் மீறவே மாட்டேன். சாரி, அதுலேருந்து நான் வெளியே வரவே மாட்டேன். நீ எவ்வளோ தான் பேசுவ, பேசிக்கிட்டே இருப்பான். நீ பேசிக்கிட்டே இரு, பேச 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 நீ பேசு, எனக்கு காசு, அவ்வளோதான். சிம்பிளாக சொல்லலாம். நீ எவ்வளோக்கு எவ்வளோ பேசு, எனக்கு அவ்வளோக்கு எவ்வளோ காசு. சரியா? இந்த வீடியோக்கு நிற்கிற கமெண்ட் போடு. ஏன்னா 10 நிமிஷம் வீடியோ பற்றி ரொம்ப நேரம் பார்க்க முடியாது. அப்படியே ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஆனால் ஃபுல்லாக பார்த்தா தான் கொஞ்சமாவது நான் பேச வருது புரியும். எங்கே நீ ஃபுல்லாக பார்க்க போறீங்களோ? சாரி ப்ரோ, நான் சொல்கிறது ஹேட்டர்ஸை, என்னோட சப்ஸ்கிரைபர் இல்லை, என்னோட ஃபேன்ஸ் இல்லை, ஓகேவா? ஃபேன்ஸ் அதை எங்கே வச்சிருக்கீங்கன்னு கேட்டுறாதீங்க. ஒரு 5-6 பேர் இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அவங்களுக்காக தான் ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டேன்.
இதுக்கப்புறம் என்ன பேசுன்னு தெரில. ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், இப்படியே நான் போகிறேன். நான் யார் லைஃப்லையும் தலையிடல, யாரை பற்றி நான் பேச வரல, ஓகேவா? இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா பேசக்கூடியெல்லாம் பேசின்னு நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா பார்ட் 2வில் சந்திக்கிறோம். பாய்.